கடகம் ராசி கடகம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கடகம் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றும் வக்ரநிலையிலும் பின்பு உச்சம் பெற்றும் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத வகையில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் இந்த வாரத்தில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு கண்டிப்பாகவே நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பல கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இல்லத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த கடன் ரீதியான தொந்தரவுகள் நெருக்கடிகள் விலகும். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார ரீதியான சிரமங்கள் இடர்பாடுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி உங்களுடைய மனதில் சந்தோஷம் மகிழ்ச்சி மனநிறைவு நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் முன்னெடுத்த முயற்சி செய்த திட்டமிட்ட பல்வேறு விதங்களான பணிகளில் இதுவரையில் பின்னடைவுகளையும் தோல்விகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவற்றை மறுபடியும் சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட நீங்கள் நினைப்பதை விட பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்களை அடித்து நொறுக்கி அவற்றை உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உறுதியாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இல்லம் ரீதியான காரியங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் குறையும். என்பது மட்டுமல்லாமல் பணிச்சுமை விலகும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த அஷ்டமசனி காலகட்டம் முடிவு பெறுவதால் நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்க்கின்ற மனதில் ஆசைப்படக்கூடிய திட்டமிடக்கூடிய நிரந்தர வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்பு நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சலுகைகள் உள்ளிட்ட அனைத்தையும் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைவாக அதிக அளவில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைந்துள்ளது. குடும்பத்தில் பல்வேறு விதங்களில் உங்களுடைய சொகுசான வாழ்க்கையை சௌகரியத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகள் நிறைந்து உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் சுபவிசேஷங்களை நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக சிறப்பாக எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் இல்லாமல் செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இருந்து கொண்டிருந்த இடர்பாடுகள் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் கருத்து மோதல்கள் என அனைத்தும் விலகி கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அன்பு பாசம் காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் எப்பேற்பட்ட கடுமையான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் கடுமையான நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் எளிதாக கையாண்டு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான யோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை தெளிவாகவும் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. வியாபாரத்துறை தொழில்துறையில் சிக்கல்களான சிரமங்களான நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. அறிவு நுட்பத்தோடு சாதுரியமாக நுணுக்கமாக நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு பல பணிகளை செய்யும்போது அவற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து செய்து முடித்து அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் அருமையான நிகழ்வாக அமாவாசை தினம் வருகிறது என்பது மட்டுமில்லாமல் சூரிய கிரகணம் நிகழ்வும் இந்த வாரத்தில் வருவது சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பல கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்ற அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைவாக இனிதாக எளிதாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு அமோகமான வளர்ச்சிகளை பணவரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஸ்தானமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு. இந்த குரு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இந்த வாரம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டமசனியின் பாதிப்புகள் தோஷங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அபாரமான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் வாழ்க்கையின் உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக ராகு பயணித்துக் கொண்டிருப்பதும் அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. மற்றொரு சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு மூன்றாமிடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வெற்றிஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும். கலைத்துறைக்கு மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரம் முழுவதுமே சிறப்பான முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அற்புதமாக அருமையாக பெற முடியும். உங்களுடைய தன பண லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிதில் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஒப்பந்ததாரர்களுடன் ஏற்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையுடன் மீண்டும் உங்களுடைய பணிகளை ஆரம்பிப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கிறது.
அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் உள்கட்சி சார்ந்த பிரச்சனைகள், கருத்துவேற்றுமைகள் என அனைத்தும் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல முன்னேற்ற யோகங்களை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கு உங்களுடைய நினைவாற்றல் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கல்வி ரீதியான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் எல்லாவிதமான பணிகளிலும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் அஷ்டமசனி காலகட்டம் விலகுவதால் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அற்புதமான அருமையான நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நீண்ட காலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுவதால் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற வருத்தங்கள், அலைச்சல்கள், உளைச்சல்கள் என அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல பல நிகழ்வுகள் நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தன்னுடைய நட்புகிரகமான ராகுவோடு சேர்க்கை பெறுவது சிறப்பு வாய்ந்த பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இந்த அமைப்பு காரணமாக பணதன வசிய யோகம் பலமாக ஏற்படும். எனவே பண வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த வாரத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்குச் சென்று தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.